Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரன். விஜய பிரபாகரன் யார் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலே இருக்குது. ஒரு சாதாரண பொதுமக்கள் மத்தியிலே இந்த கேள்வி எழுது. ஏன்னா திடீர்னு விஜயகாந்த் அவர் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டாரு, இப்போ தேமுதிகவை பார்த்தீங்கன்னா யார் வழி நடத்த போகிறோம் அப்படின்ற சூழ்நிலையை பார்க்கும்போது பொறுப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா தேமுதிகவில் இருக்க கேப்டன் அவருடைய மகன் விஜய பிரபாகரன் கையில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு கேள்வி, கட்சியில் எவ்வளோ பெரிய பெரிய ஆளுகள்லாம் இருக்காங்களே, எதுக்கு விஜய பிரபாகரன் அவர்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க? விஜய பிரபாகரன் கட்சிக்கு இது வரைக்கும் எதுவுமே பண்ணலையே, என்ன காரணத்துக்காக விஜய பிரபாகரன் கொடுத்துருக்காங்க? அவருக்கு அந்த தகுதி இருக்கா? விஜய பிரபாகரன் என்ன படிச்சிருக்காரு, என்ன பேக்ரவுண்டு, அவருக்கு என்ன திறமைகள் இருக்கு அப்படின்றது எதுவுமே தெரியாது. போகும்போது கட்சி பொறுப்பை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இது மக்கள் மத்தியில் வந்து ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துச்சு. இப்போ விஜயகாந்த் அவர்கள் வந்து அமெரிக்காவில் இருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேமுதிகவில் இருக்க விஜய பிரபாகரன் வந்து எல்லா ஒரு பிரச்சனையிலையும் போய் பங்கெடுத்துட்டு இருக்காரு. கிறிஸ்மஸ் டயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அனாதை ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்கே இருக்க குழந்தைங்களுக்கு எல்லா ஸ்வீட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தார். அதே மாதிரி டீச்சர்ஸ் மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டாக போய் ஆதரவாக குரல் கொடுத்துட்டு இருந்தார். இப்படி எல்லா இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா தேமுதிக சார்பாக பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரன் போய் கலந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்படி விஜய பிரபாகரன் வந்து தேமுதிகவில் ஒரு முக்கிய பங்கு வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய பிரபாகரனால தேமுதிகவில் பார்த்தீங்கன்னா பல குழப்பங்கள் வந்துகிட்டு இருக்கு. தேமுதிக வந்து விஜய பிரபாகரனுக்கு வந்து எந்த ஒரு முக்கியத்துவமான ஒரு போஸ்ட்டும் கொடுக்கல, அதுக்கு அவங்க அம்மா தான் காரணம், அதுக்கு அவங்க மாமா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் நிறையவே பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரன் வந்து இல்லை, எங்கள் மாமா தான் என்னை ஸ்கூலு காலேஜ் எல்லாத்துலேயுமே சேர்த்து விட்டார், அதே மாதிரி நான் அரசியல் போகிறதுக்கு காரணமே எங்கள் மாமா தான் அப்படின்ற மாதிரி பல கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தார். ஸோ அது சமூக வலைதளங்களில் பயங்கரமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் விஜய பிரபாகரன் ஃபர்ஸ்ட் திருச்சியில் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணார். ஸோ அந்த மீட்டிங்கில் அவர் பேசின வசனங்கள், வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு எழுச்சியாக இருந்துச்சு. அதே மாதிரி மீ துவண்டு போன தேமுதிக வந்து மீண்டும் புத்துயிர் பெற்று வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு மக்கள்கிட்ட. தேமுதிக அவ்வளோதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அரசியல் கட்சிகள் மத்தியில் பார்த்தீங்கன்னா விஜய் பிரபாகரனோட வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு. தேமுதிக பல மாற்றங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு, கட்சியில பொறுப்புகளை கவனிச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி கேப்டன் அவர்கள் அமெரிக்கா போகும்போது கூட நான் கட்சியை பார்த்துக்கிறேன், கட்சி நிர்வாகம் பொறுப்புகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா கட்சி பணிகளுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே பண்றேன், அதே மாதிரி கட்சி நிர்வாகிக்கான அட்டவணையெல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு ஊருக்கும். ஸோ இப்போ வந்து கேப்டன் இல்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா கேப்டனோட பையன் விஜய் பிரபாகரன் தலைமையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மாற்றமாயிட்டு இருக்குது. ஸோ விஜய் பிரபாகரன் யார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மிகப்பெரிய கேள்வியாகுது. இவ்வளவு பணிகளை பண்ணிட்டு இருக்காரு, விஜய் பிரபாகரனுக்கு என்ன தகுதி இருக்குது இந்த தேமுதிகவில் வந்து இப்படி ஒரு மாற்றத்தை பண்றதுக்கு? கேப்டனோட பையன் அப்படின்றத தாண்டி அவருக்கு என்னென்ன திறமைகள் இருக்குது அப்படின்னு நம்ம அலசி ஆராயும் போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய திறமைகளாக இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டோட மானத்தை மிகப்பெரிய வேர்ல்டு லெவலுக்கு எடுத்துட்டு போய் காப்பாற்றின ஒரு மிகச்சிறந்த இந்திய குடிமகன் அப்படின்ற ஒரு கேப்டன் அவருடைய மகன் அப்படின்னு சொல்றதுல மிகவும் பெருமைப்படலாம். அந்த அளவுக்கு விஜய பிரபாகரன் வந்து நம்ம தமிழ்நாடு, சென்னை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போயிருக்காரு. புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் பிரபாகரன் சினிமாலையும் சரி அரசியலையும் சரி மிகப்பெரிய வந்து திறமையா திறமைசாலி அப்படின்னு சொல்லலாம், மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் பிரேமலதா பார்த்தீங்கன்னா அவங்களும் அரசியலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் ஒரு பொருளாளராக இருக்காங்க. அவங்களும் திறமையான ஒரு அரசியலாக கையாண்டுகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரனுக்கும் சரி சண்முக பாண்டியனுக்கும் சரி நிறைய திறமைகள் இருக்குது. ஸோ அது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி மிகப்பெரிய பெருமை வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த விஷயங்களை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம விஜய பிரபாகரன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிஞ்சது அறிமுகம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி வி சிந்துவை பார்த்தீங்கன்னா பேட்மிண்டனில் ஸ்பான்சராக எடுத்து அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பி வி சிந்து பார்த்தீங்கன்னா சில்வர் மெடல் வாங்கினாங்க. ஸோ அது மூலமாக பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட பையன் விஜய பிரபாகரன் வந்து அவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாப்புலர் ஆனாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரன் இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போட்டிகளெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. என்ன மாதிரி போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நாயில தெரு நாயை வந்து யாருமே கண்டுக்கிற மாட்டாங்க. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நாய் வளர்க்குறது அப்படின்றது ரொம்பவே கம்மி. அதுவும் டிஃப்ரெண்டான நாய்ஸ் எல்லாம் வந்து வளர்த்துட்டு இருப்பாங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நாய் வச்சிருப்பாங்க வீட்டில், வோடஃபோன் டாக் அப்படின்னு. பட் ஆனால் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா நாய் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரியம் அப்படின்னே சொல்லலாம். அவங்க வீட்டில் எல்லா விதமான ஃபாரின் நாய்ஸுமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவிலிருந்து முத முத பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு அவர் தன்னுடைய பெட்டை வந்து கூட்டு போய் அந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரன் வந்து தோல்வியை தழுவி விடுறாரு. ஸோ அதுக்கடுத்து அதே கண்காட்சி திருச்சூரில் நடக்கிற போட்டியில வந்து தன்னுடைய தன்னுடைய டாக் வந்து அங்கே வெற்றி பெற்றது. ஸோ எல்லாருக்கும் டிஃபரெண்டாக நம்ம ஏதாவது ஒரு வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய பிரபாகரன் சின்ன வயசுலேருந்து நாய் எல்லாமே வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க வீட்டில் விஜயகாந்த் அவர்களுக்கு பிடிச்ச நாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கி. அந்த லக்கி வந்த பிறகுதான் விஜயகாந்த் அவர்களுக்கு எல்லா விதமான வசதிகள் வாய்ப்புகள் எல்லாமே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் அடிக்கடி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய பிரபாகரனே சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி அவங்க எல்லா விதமான நாயுமே வளர்த்துருக்காங்க வீட்டில். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் அவர் நாய்களை ஃபாரின் கொண்டு போயிட்டு ஃபாரின் கண்காட்சியிலேருந்து வின் பண்ணி வீடு நிறைய பார்த்தீங்கன்னா மெடலாக வச்சிருக்காரு. இப்படி ஒரு திறமையை வந்து அவர்கிட்ட இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரைக் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்பயுமே வந்து பணக்காரவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபமாக இருந்தாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா குச்சி வச்சு இந்த பாலெல்லாம் இருக்கும், நம்ம படத்துலாம் பார்த்துருப்போம், குச்சி வச்சு தட்டி தட்டி ஹோலில் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விளையாட்டெல்லாம் ஃபாரினர்ஸ் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நல்லா வசதியானவங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துல போயிட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேம் வந்து காசுக்காக விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதை வந்து ப்ரொஃபஷனலாக பண்ணால் நிறையா சம்பாதிக்க முடியும், அது நிறைய நிறைய பேர் கொண்டு போக முடியும், அந்த கேமை எடுத்துகிட்டு போனால் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய பேரை சாதிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த கேமை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதான் ஸ்ட்ரைக்ஸ் போர்டு அப்படின்ற ஒரு கேம். ஸோ மிகப்பெரிய ஒரு கேம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அந்த கேமு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய தகவல்களையும் வேற விஜய் பிரபாகரன் வந்து சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் விஜயகாந்த் அவர்களுக்கு நடிக்க மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ விஜயகாந்துக்கு நடிக்க மட்டும் தெரியாதுங்க, அவருக்கு ரொம்பவே பிடிச்ச விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் அப்படின்னே சொல்லலாம். விஜயகாந்த் ஃபுட்பால் மேட்சுக்காக இங்கிலாந்து வரைக்கும் போயிட்டு மிகப்பெரிய வெற்றியெல்லாம் அடைஞ்சிருக்காரு. அவர் மிகப்பெரிய ஒரு கோல் கீப்பர் அந்த அளவுக்கு விஜயகாந்துக்கு ஃபுட்பால் மேல இன்ட்ரெஸ்ட். அது மட்டும் இல்லாம தன்னுடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவல்ல பார்த்தீங்கன்னா javelin throw and discus player வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதில் வந்து மெடலாக வாங்கி வீடு ஃபுல்லாக வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தகவல் வந்து விஜய் பிரபாகரன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க தம்பி அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங்கில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டான பர்சன். அவரும் பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவலில் ஸ்விம்மிங் எல்லாத்துலேயுமே ப்ரைஸ் வாங்கியிருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனியாக ஒரு ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, நாய் வளர்க்குறது, ஃபுட்பால் மேட்ச்சு, அதே மாதிரி பேட்மிண்டனு, இப்போ நிறைய மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஸ்பான்சர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கே தலைமையா திறமையானவங்களை வந்து வெளியே கொண்டு வரணும். கிராமப்புறங்களில் இருக்கவங்களும் சரி, நகரப்புறங்களில் இருக்கவங்களும் சரி, திறமையெல்லாம் வெளியே கொண்டு வந்தா தான் நம்ம நாட்டை வந்து மேலே எடுத்துட்டு போக முடியும். ஃபாரின்ல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா தூக்கி விடுறதுக்கு ஆள் இருக்கும், ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தூக்கி விடுறதுக்கு ஆள் இருக்காது. ஸோ இப்படி ஒரு நல்ல குணங்கள் இருக்க ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு பையன் வந்து ஒரு கஷ்டப்படுறவங்களை தூக்கி விட்டு மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போகும்போது தான் இந்தியாவோட பெருமை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக அறிஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். பி வி சிந்துக்கு அவர் ஸ்பான்சர் பண்ணாரு. அதே மாதிரி அவர் சண்முக பாண்டியன் பார்த்தீங்கன்னா ஒரு விஸ்கா முடிச்சுட்டு அவர் மதுரை வீரன் அப்படின்ற ஒரு ஜல்லிக்கட்டு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல பேசின சமுத்திரகனி பேசின விஷயங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். படமும் ரொம்பவே அருமையா இருக்கும். ஒரே குடும்பத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நாட்டுக்காகவும் மக்களுக்காகவுமே நல்ல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு திறமை இருக்க விஜய பிரபாகரன் கிட்ட தான் வந்து கட்சி பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ அவர்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ கட்சி பணிகள்ல அவர் நிறைய தீவிரமான ஆர்வம் காட்டிக்கிட்டு வர்றாரு. அடுத்தடுத்து அவர் வைக்கக்கூடிய படிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ மேலும் மேலும் அவரோட சிறந்து வர்றதுக்கான வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்களை பேசணும். ரெண்டு முக்கியமான விஷயத்தை பத்தி நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த சமூக வலைதளங்கள்ல விஜயகாந்த் அவர்களுக்கு மரணம், விஜயகாந்த் உடம்பு சரியில்லை, விஜயகாந்த் கவலைக்கிடம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களை ரொம்பவே போட்டுட்டு இருக்காங்க. அது ரொம்பவே வருத்தத்துக்குரிய விஷயமாவே நான் நினைக்கிறேங்க. ஏன்னா விஜயகாந்தை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குதோ தெரியலங்க, விஜயகாந்தை எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும். நான் சின்ன வயசுல இருந்து விஜயகாந்த் ஃபேன் தான். பார்க்கறதுக்கு கொஞ்சம் விஜயகாந்த் மாதிரி இருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு நான் விஜயகாந்த் ஃபேனு. ஸோ அதனால வந்து சமூக வலைதளங்களில் விஜயகாந்த் மரணம், விஜயகாந்த் கவலைக்கிடம் அப்படின்னு போடாதீங்க. போற்றி உங்களுக்கு வியூஸ் வந்தால் கண்டிப்பாக அதில் பிரயோஜனமே கிடையாது. ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி நீங்க காசு சம்பாரிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து அது கடவுளுக்கு நல்லது. ஒருத்தர் இறந்துட்டாரு, ஒருத்தர் உயிரோட இல்லை, அவர் கவலைக்கிடம் சோகமா இருக்காரு அப்படின்னும் போது ரொம்பவே வருத்தமான விஷயம். நமக்கும் அப்பா அம்மா இருக்குது, நமக்கும் தாத்தா பாட்டி எல்லாருமே இருக்காங்க, ரிலேஷன்ஸாக இருக்காங்க. அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒரு பொய் சொல்லிட்டா கூட நமக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கும். அவங்க பையன் ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னும் போது அவர் இறந்துட்டாரு இறந்துட்டாரு இறந்தாரு நம்ம சமூக வலைதளங்களை போடக்கூடிய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்ம மனசை காயப்படுத்துது. அவனோடு அவர் ஒன்றும் சின்ன ஆள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா கலை பயணத்தை நமக்காக நடிச்சு பல படங்கள்ல நடிச்சு பல இயக்குநர்கள், பல குணச்சித்திர நடிகர்கள், பல இசையமைப்பாளர்கள் எல்லாத்தையுமே உருவாக்கியிருக்காரு. நம்ம நார்மலாக பார்த்துருப்போம், வடிவேல் காமெடியில கூட பார்த்து, செந்தில் காமெடியில பார்த்துருப்போம். பாய்ஸ் படத்துல விஜயகாந்த் மண்டபத்துக்கு போனால் எப்போ கரிசோறு போடுவாங்க, என்னன்னைக்கு அவர் வீட்டில் சாப்பாடு போடுவாங்க, ஒரு நாளைக்கு டெய்லியும் அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நூறு பேருக்கு மேலே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்து செந்தில் சொல்லுவார். நமக்கு அந்த இடத்துல கேட்கக்கூடிய இடத்துல சின்ன விஷயம் தான். ஆனால் நம்ம கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா சாப்பாடு இல்லாதவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு அவர் வீட்டுக்கு போனால் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற எண்ணம் வந்து நமக்கு அந்த இடத்துல தெரியுது. இன்னைக்கு எத்தனையோ பேர் சாப்பாடு வந்து ரோட்டில் கொட்டிட்டு போயிடுறாங்க, வேணான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு தான் அந்த சாப்பாடு அருமை தெரியும். ஸோ அவர் கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, நமக்கு எத்தனையோ பிரச்சனை இல்லை, நம்ம பிரச்சனையிலிருந்து காசை செலவு பண்றது கூட கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் பார்த்தீங்கன்னா முதல்ல அவருடைய பணம் தான் வந்து நிற்கிது. வெள்ளமாக இருக்கட்டும் சரி, கஜா புயலாக இருக்கட்டும் சரி, யார்கிட்டையும் கேட்க வேணாம், அரசாங்கம் கொடுக்குதா இல்லையா அதெல்லாம் பற்றி எனக்கு தேவையில்லை. ஐம்பது அஞ்சு லட்ச ரூபாயா பத்து லட்ச ரூபாயா அப்படி சின்ன சின்ன அமௌண்ட்டாக கொடுத்து நான் விளாண்டுக்கிட்டு இருக்க மாட்டேன். என்னுடைய மக்கள் அவங்க காசுல தான் நான் சம்பாரிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் எடுத்து அப்படியே கொடுத்தாரு. அவர் தாங்க மனுஷன். ஸோ அந்த மனுஷனை வந்து இறந்துட்டாரு, கவலைக்கிடம் அப்படின்னு போடாதீங்க, ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இந்த அரசாங்கம் கூட செய்யாத பல உதவிகளை பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது ரொம்பவே மதிக்கப்படக்கூடிய விஷயம். ஸோ அதனால சமூக வலைதளங்கள் தவறான கருத்துக்களை வெளியிடாதீங்க. இந்த வீடியோல முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சோகம் அப்படின்னு போட்டிருப்பேன். ஏன் அப்படின்னா அந்த வீடியோல போய் பார்த்தீங்கன்னா இதே கருத்து நான் சொல்லியிருப்பேன், வீடியோஸ் போடாதீங்க, அவர் இறந்துட்டாரு அப்படின்ற வீடியோஸ் போடாதீங்க, விஜயகாந்த் வந்து நல்ல உடல்நிலையோட இருக்காரு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல ரெண்டு மூணு போட்டோஸ் வந்து வெளியாகிட்டு இருக்குது. பொங் கிறிஸ்மஸ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ஃபேமிலியோட எடுத்துக்கிட்ட போட்டோஸ், அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டரில் ஐமேக்ஸில் ஒரு தேட்டரில் படம் பார்த்துட்டு ரெண்டு பேர் உட்காந்துட்டு இருக்க மாதிரி போட்டோஸ் வெளியாச்சு. ஸோ விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல உடல்நிலையோட இருக்காரு. அவருக்கு வந்து சிறுநீரகத்தில் பிரச்சனை இருக்குது என்னமோ உண்மைதான், தொண்டையில் பிரச்சனை இருக்குது, இப்போ சிறுநீரகத்தில் வந்து பிரச்சனை இருக்குது. ஸோ ரெண்டுமே கியூர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ஆப்ரேஷன் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து இந்தியா நலமுடன் திரும்புவார் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ கோயிலில் தேமுதிக சார்பாக பார்த்தீங்கன்னா பிரேயர்ஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர் உடல்நிலை நல்லாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாடுபட்டு இருக்காங்க. ஸோ கஷ்டப்பட்டு இருக்காங்க மக்களை வந்து நீங்கள் வேதனைப்படுத்தாதீங்க. ஒரு வியூஸ், ஒரு லைக்ஸ், ஒரு சப்ஸ்கிரைப் இதுக்காக பார்த்தீங்கன்னா பொய்யான தகவலை கொடுக்காதீங்க. நீங்கள் பொய்யான தகவலை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் அது கெட்ட பேர். ஒரு வியூஸ்க்கு அப்போதைக்கு கிடைச்சிடும், ஒரு லைக் அப்போதைக்கு கிடைச்சிடும், ஒரு டிஸ்லைக் அப்போதைக்கு கிடைச்சிடும். ஆனால் பொய்யான தகவலை கொடுக்கும்போது அது உங்களுக்கு தான் கெட்ட பேர். அடுத்த நாள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டோம். புரிஞ்சுக்கோங்க. யூடியூப் வச்சிருக்கவங்க வந்து உண்மையான தகவலை மட்டும் கொடுங்க. உண்மையான தகவல் தான் என்றைக்குமே வந்து நல்லது அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து. ஏன்னா பொய்யான தகவலை அவங்க சொல்லிட்டு அதுக்கடுத்து அவங்கள்ட்ட சப்ஸ்கிரைப் கேட்கணும்னா நமக்கு மூஞ்சில நம்மளே காரி துப்பிட்டு சாணி அடிச்சுக்கிற மாதிரி தான். அதுதான் நம்ம சப்ஸ்கிரைபர். ஏன்னா அவங்க தான் நம்மளை வந்து நம்ம வீடியோஸை பார்க்குறவங்க. ஸோ நமக்கு அவங்க உண்மையாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்ல தகவலை கொடுத்தா மட்டும் தான் அவங்க ஏற்றுக்குவாங்க. ரெண்டாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் இயராக ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்ட வந்து ரீச் பண்ணியாச்சு. நம்ம சேனலில் இன்னும் ஃபஸ்ட் டைம் மானிடைசேஷன் ஆகி இன்னும் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகலை. ஸோ இந்த மாதம் கிரெடிட் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்களும் உங்களுடைய ஆதரவும் தயவும் இருக்கனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த அமௌண்ட் எடுக்க போகிறேன். அந்த அமௌண்ட் எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எத்தனையோ பேர் நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டு இருப்போம். போயிட்டு இருக்கும்போது சாலையில் நம்ம காசு வாங்கிக்கிட்டு இருப்பாங்க, கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க யாருக்குமே நம்மளால காசு கொடுக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய கஷ்டம், குடும்ப சூழ்நிலை. அந்த பத்து ரூபா இருந்தால் நம்ம பஸ்ஸுக்கு போயிடலாம். ஏன்னா உங்களை மாதிரி நானும் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன், நானும் பஸ்ஸில் டெய்லியும் போயிட்டு வரேன். நம்ம பத்து ரூபா இருபது ரூபா செலவு பண்ணால் அந்த செலவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்துடுவோம். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். நம்மளால் இந்த சேனலில் எவ்வளோ வருதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவலாம் அப்படின்னு தான். ஸோ இந்த சேனலில் வரப்போகிற காசு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த குழந்தைங்களுடைய நலனுக்காகவும் அனாதாசிரமத்தில் இருக்க குழந்தைங்களுக்கும் செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு உங்களுடைய ஆதரவும் நன்றியும் நீங்கள் கொடுத்த காசு தான். அது மட்டும் இல்லாமல் அந்த சேனலில் எல்லாரும் ரசிக்கக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் தான். ஸோ அவருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவரால் மட்டும்தான் இந்த வியூஸ் எல்லாமே வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவருக்காக இருக்க ரசிகர்கள், அவருக்காக நான் போட்ட வீடியோஸ், எனக்கு என்ன தோணுச்சு விஜயகாந்தை பற்றி அப்படின்ற உண்மை தகவல்களை தான் கொடுத்தேன். ஸோ அதுக்காக நீங்கள் கொடுத்த லைக், நீங்கள் கொடுத்த சப்ஸ்கிரைப் தான் இந்த சேனல் வர்றதுக்காக காரணம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ மேலும் மேலும் இந்த சேனலுக்கு நீங்களுடைய ஆதரவு கொடுக்கணும், அவங்களுக்கு அந்த தேவையான உதவிகளை என்னால் செய்ய முடிஞ்ச உதவிகளை நான் செய்யணும் அப்படின்றத நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.